சரி, எடுக்கட்டா?
ஆமா, பாட்டு எடுத்து வச்சிருக்கேன், போடுறீங்களா?
ஆ, பாட்டை போடவா? ம், ஓகே. ம், சரி, போட்டுட்டேன்.
ஓகேவா?
ஏ, நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏன்?
என்ன பாட்டு பாடிட்டு இருக்க நீனு?
விஜய் ட்ரிசாட சாங்மா, அந்த புதுசு இப்போ ட்ரெண்டிங்ல போகுது அது.
அந்த பாட்டுக்கு இந்த கலர் சாரியா கட்டிக்கிட்டு ஆடுறது?
ஆமா, அது மஞ்சள் சாரி.
கடவுளே, இந்த பாட்டு ட்ரெண்ட் ஆனதே இந்த மஞ்சள் கலர் சாரிக்கு தானே. அதுக்கு போய் பச்சை கலர் சாரியை கட்டிக்கிட்டு நிக்கிற. உன்னைய வச்சுக்கிட்டு.
நான் மறந்துட்டேம்மா.
ஒரு சாரிய கூட பார்த்து உனக்கு ஒழுங்கா கட்டிக்க தெரியாதா? எந்த பாட்டுக்கு எந்த சாரின்னு சொல்லி இதுல Reels எடுக்க வந்துட்டா. இப்ப பச்சை கலர் சாரியை கட்டிட்டு என்ன பாட்டுக்கு ஆட போற நீனு?
ஐயோ, இப்ப என்ன பண்றது அம்மா? அந்த ரஜினியோட சாங் மனசிலாயோ, அதுக்கு ஆடிரவா?
அதுக்கு ரெட் கலர் சாரி தானே கட்டணும், அதுவும் தெரியாது உனக்கு.
ஓ, என்ன பண்றது இப்ப?
இப்ப பச்சை கலர் சாரியை கட்டிட்டு என்ன பண்றதுன்னு சொல்லுவேன் நீனு.
என்ன பண்றது இப்ப அம்மா? அந்த பச்சை கலர் சாரி, அந்த விஜய்ட சாங் பச்சை புடவை உத்து பாக்குது, அதுக்கு Reels பண்ணவா? அதுவும் விஜய்ட தானே. அதுக்கு நான் Reels பண்ணா அது அப்படியே ட்ரெண்ட் ஆகும் தானே, அதை செய்வோமா?
ஓ, இவங்களுக்கு பெரிய 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்குது. இவங்க பச்சை புடவை உத்து பாக்குதுன்னு ஆடி போட்ட கேட்போம், அப்படியே அது ட்ரெண்ட் ஆக போகுது. இருக்கதே எங்க கொஞ்சம் பேரு தான், அதையும் வேற உனக்கு காப்பாத்திக்க தெரியாது.
அப்ப இப்ப பச்சை கலர் சாரியை கட்டிக்கிட்டு நான் என்னதான் பண்றது?
ஆ, பச்சை கலர் சாரிய பக்கத்து வீட்டு பாத்திமா கல்யாணத்துக்கு கட்டலாம். போது போ. வந்துட்டா அப்பதான் Reels எடுக்க சொல்லிக்கிட்டு. நீயெல்லாம் வச்சுக்கிட்டு.